தண்ணியை வேற தொடர்ந்து 4 நாளாக விட்டுட்டு இருக்காங்க. எங்கன்னு ஆப் பண்ணி வைக்கானோ தெரியலையே. ஆப் பண்ணி வச்சா 20 நாள் 30 நாள்ல ஆப் பண்ணி வைப்பான். தண்ணி இல்லாமல கிடக்கணும். சரி, நேரம் கிடைக்கச்சலாம் ரெண்டு ரெண்டு குடமா எடுத்து ஊற்றுவோம். ஏ மல்லியக்கா, ஏட்டி ராசாத்தி, தண்ணி பிடிக்கக்கா? ஆமாக்கா, வா வா, நானும் அங்கே தான் போறேன். தண்ணியை வேற தொடர்ந்து 4 நாளா விட்டுட்டு இருக்கான், வயிற்றுல கிடக்குதே. எனக்கும் அதே பிரச்சனை தான்டி. ஒரு ட்ரம் இருந்தாலாவது எடுத்து எடுத்து ஊற்றலாம். டெய்லி ரெண்டு குடம் ரெண்டு குடம் எடுத்து என்ன நீ நம்ம செலவு பண்ண? அப்படி சொல்லுங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டா போதாது, இப்படியாக்கா திறந்து விடுவாவோ? அது வேற ஒண்ணும்ல, மழை பெஞ்சிட்டு கிடந்துல, ஆனா எங்கனையாவது நிரம்பி இருக்கும் பத்துக்க, அதான் தண்ணியை திறந்து விட்டுருப்பானுவோ. அதுக்கு ஒரு கணக்கு வழக்கு வேண்டாமப்பா, இப்படியா திறந்து முடியுது? ஆமா, அதுவும் சரிதான். ஏட்டி ராசாத்தி, ஏற்கனவே யாரோ பானையில கொண்டு வச்சிருக்காவோ, யாரும் தண்ணி எதுவும் பிடிக்காவலன்னு தெரியலையே. தள்ளுங்கக்கா பாக்கட்டு. இந்த பானைய எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, யார் வீட்ல? அட, இது நம்ம ரங்கக்கா பானை. என்னட்டி சொல்றா, அவ பானையா? ஆமாக்கா. சரி சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைஞ்சதுக்கப்புறம் நவுட்டிட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். இது வேற யாருன்னு வச்சுக்கியா, அப்புறம் நாண்டுக்கிட்டுன்னு போவோம். ஆமாக்கா, அது என்னவோ உண்மைதான். அப்புறம் ஏக்க, நேத்து ஆச்சி கூப்பிட்டாவன்னு போனியல்ல, என்ன நடந்துச்சு, எங்க போனீங்க? அதுவாட்டி வேற ஒன்றும் இல்லை, இந்த முத்துப்பாண்டி பையன் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாம்ல. ஆமா, அதான் ஆடி மாசமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிச்சு வைக்கணும்னு ஆச்சி கூப்பிட்டாவோ. அதுக்கு நீங்க எதுக்குக்க? எட்டி பொண்ணு சைடு யாரும் இல்லல்ல, அதனால பொண்ணுக்கு துணையா என்னைய கூப்பிட்டாவட்டி. அதான் நானும் நெட்டவள்ளியும் போயிட்டு வந்தோம். இப்ப பொண்ணு எங்கக்கா இருக்கு? பொண்ணு ஆச்சி வீட்டுல இருக்கு. பிறகு அந்த பையன் அங்க ஒத்தையில தான் இருக்கான் பாத்துக்க. பாவம் தான் கண்ணு, இருந்தாலும் அவிய அம்மைக்கு இவ்வளவு அகங்காரம் ஆகக்கூடாது. ஏட்டி அப்படி சொல்லாத, நம்ம அவிய இடத்துல இருந்து பார்த்தா தானே புரியும் அவிய வலி. அவிய இத்தனை நாள் அந்த அண்ணன் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாவோ. பரவ அந்த பையன் திடீர்னு இப்படி பண்ணா அவளுக்கு கோவமா தானே இருக்கும். வாங்கக்க, தண்ணி வருது, குடம் எடுத்துட்டு வாங்க. யாருட்டி சொல்றா? பின்னாடி ஒரு அக்கா நிக்காவக்க. இக்க, எப்போ வந்திய? ஏங்க உங்களுக்கு தெரிஞ்சவீலா? ஒரு படிய மூஞ்சி திருப்பிட்டு போறாவோ? ஏட்டி கிறுக்கி, அந்த அக்கா எப்போ வந்தாவோ? நேத்து ஆச்சி எதுக்கு கூப்பிட்டாவன்னு உங்ககிட்ட கேட்டேன்லக்க, அப்பவே வந்துட்டாவளே. ஐயோ பைத்தியக்காரி, அந்த அக்கா தான்ல முத்துப்பாண்டியோட அம்மா. அப்படியாக்க, எனக்கு தெரியாது பத்தியலா. சரி விடுங்கக்க, அதுக்கு இப்ப எதுக்கு சாக்கா உரியோ? ஏட்டி கிறுக்கி, குடியே முழுகி போச்சு போ. அந்த பையன் வீட்டுக்கு போனது இந்த அக்காளுக்கு தெரியாது. அதான் இப்ப தெரிஞ்சிட்டலக்க.
ஐயோ கடவுளே, நானும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தேன் இல்லையே. ஒரு நாள் இப்படி பேச மாட்டேனே, இப்படி பேசிவிட்டேனே. இப்போ என்ன பண்றது? இது என்ன பிரச்சனையில வந்து நிற்க போது தெரியலையே. ஆச்சி பூச்சி 64ன்னு கத்துறாவளே ஐயா, அப்படி என்னது தப்பா பேசிவிட்டோம்?
மீனாட்சி.
என்ன மீனாட்சிக்கு என்ன?
ரொம்ப நாளா ஒரு ஆசை மீனாட்சி.
என்ன ஆசை?
முடியெல்லாம் வெள்ளையாயிடுச்சு பத்தியா? டை மட்டும் அடிச்சுக்கிட்டுமா? வெள்ளைய பார்த்தோன்னே ரொம்ப வயசான மாதிரியே தோணுது.
எதுக்கு எதுக்குன்னு கேட்கேன். இந்த முடிக்கு அவ்வளோத்துக்கும் கருப்பு அடிச்சுக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுக்கிட்டு வர வர பஸ்ஸுக்கெல்லாம் டாட்டா கட்டிட்டு நிற்கக்கா.
அதுக்கு இல்லாட்டி முடியெல்லாம் வெள்ளையா இருந்தேன்னா ரொம்ப தாத்தா மாதிரி தெரியுறம்லா. நீ ரொம்ப இளமையா இருக்கா, உனக்கு ஏத்த மாதிரி நான் இருக்காண்டமா?
ஏங்க எங்க நான் இளமையாவா இருக்கேன்?
உனக்கு என்ன குறை மீனாட்சி?
அப்படியே சொல்லுதியே, அப்போ எனக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் இருக்கணும்ல. சரி, கருப்பு அடிச்சுக்கிடுங்க.
சரி மீனாட்சி. அப்புறம் மீனாட்சி, இவ்வளவு துணி எதுக்கு? அதான் நீ பீரோ நிறைய தான் புடவை வச்சிருக்கால, அப்புறம் எதுக்கு?
ஏங்க இந்த புடவை அவ்வளவு எனக்கு இல்லை. நம்ம வீட்டுக்கு ஒரு பிள்ளைய கூட்டு வந்திருக்கோம்ல அள்ளி, அதான்ங்க முத்துப்பாண்டி பொண்டாட்டி.
ஆமா,
அந்த பிள்ளைக்கு தான். காலையில் வீட்டில இருந்து கூப்பிட்டுட்டு வரச்சுல ஒரு சின்ன ஹேண்ட்பேக்கில் தான் துணி எடுத்துட்டு வந்தா. உடனே அந்த பஞ்சவர்ணம் என்ன தெரியுமா கேட்டா?
பஞ்சு வந்திருந்தாளா?
பஞ்சு குஞ்சு நீர் அப்புறம் நெஞ்சு பழந்துருவேன் அம்மா. அந்த பஞ்சவர்ணம் பிள்ளைய பார்த்து என்ன இவ்வளோ தான் துணியாக்கும் அப்படின்ட்டு பட்டுன்னு கேட்டு விட்டா. பிள்ளை மூஞ்சே வாடி போச்சு. அதாங்க எனக்கு மனசே கேட்கல. சட்டுன்னு போய் துணி எடுத்துட்டு வந்துட்டோம்ல. இனி அவ ஆசைப்பட்ட கலர்ல ஆசைப்பட்ட துணியை உடுத்திக்கிட்டு, அதான் நம்ம பிள்ளையா இருந்தா செய்ய மாட்டோமா?
ஏட்டி, உன் நல்ல மனசுக்கு உன்னை எப்படிதான் பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல.
பாராட்டையும் வேண்டாம் சீராட்டையும் வேண்டாம், பின்னாடி வாரோம். சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன் கண்ணுக்குள்ளே பள்ளி கொண்டேன்.
வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள், பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள், இது போல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை.
இவளின் குணமோ மனமோ மலருக்குள் இல்லை.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா. என்னது இது? சீதாலட்சுமி வீட்டுக்கு நேரம் ஒரே சத்தமா இருக்கு. ஏங்க எங்க நீங்க வீட்டுக்கு போங்க, இந்த வந்துருதானே.
மீனாட்சி.
ஏங்க போங்கங்க, சீதாலட்சுமி வீட்டுக்கு நேரம் என்னதோ சத்தம் கேக்கு, என்னதோ தாய் மாவளும் அடிச்சிட்டு கிடக்காள என்னதோ தெரியல. விளக்கு பிடிச்சு விட்டு வாரேன், போங்க வாரேன்.
எப்ப பார்த்தாலும் ஊரு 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 பிரச்சனை தான்.
யாரை கேட்டு நீ அவன் வீட்டுக்கு போனேன்? இன்னும் ஊர் சிரிக்கட்டுன்னு வழி பண்ணிட்டு அலையிறீரா பாட்டியும் பெறணும். இப்ப நான் உயிரோட இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அதை சொல்லும் போதே. எம்மாடி எதுக்குமா இப்படிலாம் பேசுதா?
யாரம்மா பார்க்க போனேன்? நம்ம முத்து பாண்டியதனம்மா பார்க்க போனேன். என்கிட்ட நீ என்ன சொல்லிட்டு போன? பஞ்சவர்ண வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு தானே போனேன். அப்புறம் எதுக்கு நீ முத்துப்பாண்டி வீட்டுக்கு போன? சீ, அவன் பேரை என் வாயால சொல்லணுமாக்கும். எதுக்கு அவன் வீட்டுக்கு போன? எம்மாடி, ஆடி மாசம் நடக்குதுல்லம்மா. ஆடி நடந்தா என்ன, ஆவணி நடந்தா என்ன, உனக்கு என்ன? அவன் தான் நம்மளை பத்தி கவலைப்படாம பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டாம்ல. அதுக்கப்புறம் நீ எதுக்கு அவன் வீட்டுக்கு போன சொல்லு? உன்னை தண்டத்துக்கு வீட்டுல சோறு போட்டு வளர்க்கக்கு எனக்கு இது ஊர் சிரிக்கக்குதுன்னு பண்ணுதியா? இந்த ரெண்டு கால் இருக்க போய் தானே நீ ஓடுதே. ஆ, குதிங்காலுக்குள்ள உடச்சு விட்டோம்னா வீட்டிலே கிடப்பல கடையில. எம்மாடி, என்னம்மா பேச்சு பேசுதே? நான் உன்னை பெத்த தாயுமா. நம்ம சொல்லுக்கு மரியாதை இல்லைன்னா இங்க ஒருத்தருக்கும் மரியாதை இல்லை. ஆமா. ஏ சந்திரு, ஏ சந்திரு, ஏட்டி என்ன பண்ணுத? வாங்க வாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானோ? ஏட்டி என்ன சொல்லுத? ஏட்டி உங்க அம்மையை எதுக்கு இப்படி மிரட்டிட்டு இருக்க? சத்தம் எங்க வர கேக்குது? பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிச்சு வைக்கல போனியலாம். ஏன் அப்படியே ஒரு நல்ல நாள் குறிச்சு கொடுத்துட்டு வர வேண்டியது? ஓ, தெரிஞ்சு போச்சோ? என்ன எல்லாரும் சேர்ந்து ஊர் சிரிக்கட்டுன்னு பண்ணுதியலா? அந்த பையன் தான் எனக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாம்ல. பிறவு என்னத்துக்கு நீங்க விளக்கு பிடிக்க போனீங்க? ஏட்டி ஆத்திரப்படாம நான் சொல்லதை கேளு. இங்க கேக்குறதுக்கெல்லாம் ஒன்றும் நேரம் இல்லை. இனி அவன் யாரோ நான் யாரோன்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த வீட்டுல இருந்து நான் வளர்க்க நாய் கூட அங்க போக கூடாது. அதான் இந்த கிழவி காலை முறிச்சு போட்டோம்னா இனி வீட்லயே கிடக்கும்ல. ஏட்டி அறிவு கட்டவள, ஏட்டி பெத்த தாய் எப்படி மரியாதை இல்லாம பேசுதியே? நீல என்ன டீ பிள்ளை? என்னையும் தான் ஒருத்தன் மரியாதை இல்லாம பேசிட்டு போனான். ஏட்டி நீ முத உன் தாய்க்கு மரியாதை கொடுட்டி, அது தன்னால மரியாதை வரும். நாங்க ஒன்றும் யாருக்கும் கெடுதல்லாம் பண்ண போகல. நாங்க சொல்லதை தெளிவா கேளு. ஆடி மாசம் ஒன்று சேர்ந்து குழந்தை பிறந்தா அது நல்லது கிடையாதுன்னு பெரியவையெல்லாம் சொல்லுவாவுலாட்டி. அதனாலதான் மாப்பிள்ளையும் பிள்ளையும் பிரிக்க வைக்க போனோம். பொண்ணு இப்போ என் வீட்டில் தான் இருக்கா. இப்போ என்ன உனக்கு? உனக்கு என்ன டீ பிரச்சனை? நீ உன் பையனும் மருமகளையும் வேண்டன்ட்டு வெளியே அனுப்பிட்டா அத்தோட உன் கதை முடிஞ்சு. பிறகு நாங்கள் அவங்களுக்கு என்ன செஞ்சா உனக்கு என்ன டீ? எனக்கு என்னவா? ஆமா, எனக்கு என்ன, நான் செவனேன்னு இருக்கணும். அப்புறம் தண்ணி பிடிக்க இடத்துல, குப்பை தட்ட போகிற இடத்துலலாம் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி பேசுதாளுவோ. என் காது பட எதுக்கு பேசுதாளுவோ? இங்க பாருங்க, இனிமே பொண்ணை பிரிச்சேன் மாப்பிள்ளைய பிரிச்சேன்னு அந்த வீட்டுக்குள்ள யாரும் கால் எடுத்து வைக்க கூடாது. முக்கியமா உனக்கு இதுதான் முதலும் கடைசியும். அப்புறம் நீயும் உன் பேரன் கூட போய் இருக்க வேண்டியதுதான். ஏட்டி சீதாலட்சுமி, இப்போ எதுக்கு கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருக்க? ஏட்டி திருப்பிட்டு பேச வேண்டியதானே? என் பேரன் வீட்டுக்கு நான் போவேன், எனக்கு உரிமை இருக்குன்னு பேச வேண்டியதானே டி? என்ன மீனாட்சி செய்ய சொல்லுதா? ஒரு கரைக்கு என் பேரன், எனக்கு என் பேரனும் வேணும், என் மவளும் வேணும். யாரு கரைக்கு என்னைய சேர சொல்லுதா சொல்லு? அதுவும் சரிதான். ஏட்டி அந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டியா? நீ ஒன்றும் கவலைப்படாத சீதாலட்சுமி, அவளுக்கு அங்கே ஒரு குறையும் இல்லை. இப்போ கூட பாரு, நானும் அவரும் சேர்ந்து போய் துணி தான் வாங்கிட்டு வந்தோம் அந்த பிள்ளைக்கு. சரி டி, நல்லா பார்த்துக்க. அப்புறம் மீனாட்சி, இங்கே நடந்தது எதுவும் அந்த பிள்ளைக்கு தெரிய வேண்டாம். அப்புறம் என் மோவ மேலே அவளுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். வெறுப்போ பருப்போ அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ முத கண்ணை கசக்காம இரு. சரி டி, வேற என்ன ஏதோ நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்காத. சரி டி. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், நாங்களும் வாழ்ந்து காட்டுவோம்.